அன்பாலே அழகாகும் வீடு.
என்னைய தெரியுமா ஃபாதர் உங்களுக்கு?
தெரியுமாவா? God bless you my child. ரெண்டு பேரும் ரிங் மாத்திக்கோங்க. இதே சந்தோஷத்தோட நீண்ட ஆயுளோட எப்பயும் நீங்க ஹாப்பியா இருக்கணும்.
I love you Arjun. இன்னைக்கு தான் நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இது வரைக்கும் என் லைஃப்பில் யாருமே எனக்குன்னு இல்லை. இனிமே என் புருஷன் நீ இருக்க. அப்போ நான் இனிமே அனாதை இல்லைல்ல அர்ஜுன்?
எனக்கு நீ, உனக்கு நான். இனிமே நம்ம ரெண்டு பேரும் அனாதை கிடையாது. I love you Nimmi, I love you so much. இனி எதுக்காகவும் உன்னை நான் கண் கலங்க விட மாட்டேன். உன்னைய நான் என் கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துப்பேன். ஏன்னா இனிமே நீ என்னோட property. I love you my பொண்டாட்டி.
I love யூடா புருஷா.
உங்க ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் பண்ணது இன்னும் என் கண்ணுக்குள்ளேயே இருக்கு. அது எப்படி நான் உன்னை மறப்பேன்? சார், நீங்க தேடிக்கிட்டு இருக்க ஆளு இவன் தான். நீங்க போட்டோ காட்டி என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. இப்போ அவனே நேர்ல வந்திருக்கான். உங்களுக்கு என்னென்ன விசாரிக்கணுமோ நீங்க அவன்கிட்டே விசாரிங்க.
ஃபாதர், நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. இங்க நடக்கிற பிரச்சனையும் வேற. அது எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட பொறுமையா சொல்றேன். இப்போ மேரேஜ் சர்டிஃபிகேட்டை மட்டும் எங்ககிட்ட காட்டுங்க.
Okay sir.
டே அர்ஜுன், அந்த சர்டிஃபிகேட் வாங்கி உன்னோட கையெழுத்தான்னு பாரு. ம் சரி சத்யா. ம் அர்ஜுன் தாஸ் நிம்மி. இல்ல சத்யா, இது என்னோட கையெழுத்து இல்ல. ஆனா அந்த நிம்மி பொண்ணு சொன்ன மாதிரி அவ புருஷன் பேரும் அர்ஜுன் தான்.
என்னடா சொல்ற?
ம் ஆமா சத்யா. ஆனா அவன் பேரு வெறும் அர்ஜுன் கிடையாது, அர்ஜுன் தாஸ்.
ஆமா, அர்ஜுன் தாஸ் தான். அது உன் பேர் தானே? என்னமோ இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசிட்டு இருக்க. இங்க என்ன நடந்துட்டு இருக்கு? தயவு செஞ்சு ரெண்டு பேர் சொல்லுங்க எனக்கு. சார், அவன் பேரே அவனே வாசிச்சு யாரோ ஒரு பேர் மாதிரி உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கான். ஆக்சுவலா இங்க என்ன நடக்குது சார்? சத்தியமா குழப்பமா இருக்கு எனக்கு. இப்ப எதுக்கு நீங்க இதை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்?
சார், நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன் சார்.
அதுக்கப்புறம் அர்ஜுனை நீங்கள் வேற எப்போ பார்த்தீங்க? கடைசியாக அவங்க மேரேஜ்க்கு தான் இந்த சர்ச்சில் வச்சு பார்த்தேன். அதுக்கப்புறம் அவனை ரெண்டு மூணு வாட்டி மார்க்கெட்டில் வச்சு பார்த்தேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவனை இன்னைக்கு தான் பார்க்குறேன்.
Okay father, thank you so much. இன்னொரு நாள் வந்து நான் உங்ககிட்ட எல்லாத்தையும் தெளிவாக சொல்கிறேன். அது வரைக்கும் நான் இங்கே வந்துட்டு போனதாகவும் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு போனதாகவும் யார்கிட்டயும் சொல்ல வேணாம். நீங்கள் சொல்ல மாட்டீங்கன்னு தெரியும், இருந்தாலும் சொல்கிறது என் கடமை. இதை பற்றி யார்கிட்டயும் சொல்லாதீங்க ஃபாதர். நாங்கள் இந்த சர்டிஃபிகேட்டை மட்டும் எடுத்துகிட்டு போகிறோம்.
ம் ஓகே சார்.
வா அர்ஜுன். ம் சரி சத்யா.
யார் இவங்கெல்லாம்? எதுக்காக இதை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க? என்ன விஷயம்? ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. All is well.
இப்போ என்னடா பண்றது? சத்யா, உலகத்துல ஏழு பேர் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கியா? ஆமா, அந்த கதை தான் இப்ப நடக்குது. என்ன மாதிரியே ஒருத்தன் இருக்கான்னு நான் நினைக்கிறேன். அவன் பேர் கூட அர்ஜுன் தாஸா இருக்கலாம். அவன் நினைச்சுக்கிட்டு அந்த நிம்மி பொண்ணு நான் தான் அவன் புருஷன்னு நினைச்சிருக்கலாம். ஒருவேளை தனானியும் அருணா சொல்லி தான் அந்த பொண்ணு வந்திருந்துச்சுன்னா அந்த பையன் என்ன மாதிரி இருக்க வாய்ப்பு இல்லைல்ல. அதனால தான் எனக்கு டவுட்டா இருக்கு, என்ன மாதிரி ஒருத்தன் இருக்கானோ என்னவோன்னு. அப்படி ஒருத்தன் இருந்தான்னு வச்சுக்கோ, அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு இப்ப என் மேல சுமத்தப்பட்ட பழியெல்லாம் உண்மை இல்லைன்னு நான் நிரூபிச்சிருவேன். முதல்ல அப்படி ஒருத்தன் இருக்கானான்னு நான் கன்ஃபார்ம் பண்ணணும். திருப்பியும் அதே ஊருக்கு போய் அவன் பேச்சுலரா இருக்கிற டைம் எந்த இடத்துல தங்கியிருந்தான்னு பார்த்து அங்க ஏதாவது எவிடன்ஸ் கிடைக்குதான்னு பார்க்கணும்.
சரிடா, நானும் உன் கூட வரேன்.
இல்லடா அண்ணா, சும்மா சும்மா நீ வேலையை விட்டுட்டு என் பின்னாடியே வராத, அப்புறம் உன் வேலைக்கு ஆபத்தா போயிடும். ஏதாவது கேஸ் வந்தா அதை பாரு, நான் என் பிரச்சனையை நான் பார்த்துக்கிறேன்.
என்னடா தம்பி இப்படி சொல்லிட்ட?
ஆமா சத்யா, ஃபர்ஸ்ட் போய் நான் என்னை மாதிரி ஒருத்தன் இருக்கானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டு நான் உனக்கு கால் பண்ணுறேன். அதுக்கு பிறகு அவன் எங்கே இருக்கான்னு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே தேடுவோம். என்னடா சரியா?
ம் சரி.
சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே பக்கத்து ஊருக்கு போகிறேன். அங்கே போயிட்டு எனக்கு ஏதாவது எவிடன்ஸ் கிடைச்சா உனக்கு கால் பண்ணுறேன். இப்போ நான் வரேன், சரியா?
ம் சரி, பார்த்து போ.
ம் சரிடா.
ஒருவேளை அர்ஜுன் சொல்ற மாதிரி அர்ஜுன் மாதிரி இன்னொருத்தன் இருக்கானோ? அப்படி ஒருத்தன் மட்டும் இருந்தானா இருக்கு அவனுக்கு.
என்னை மன்னிச்சிருங்க மாமா. கங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவ அப்படி பேசினது என்னாலே தாங்கிக்க முடியல. நீங்க எப்படி மாமா தாங்கிக்கிட்டீங்க? எல்லாம் நம்ம நேரம் மாமா. உங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு எனக்கு புரியுற மாதிரி ஏன் மாமா யாருக்குமே புரிய மாட்டேங்குது. எல்லாரும் அவங்கவுங்க வாய்க்கு வந்தபடி உங்களை திட்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு மாமா.
ஜிமிக்கி, இந்த உலகமே அப்படிதான். எது அவங்க கண்ணுக்கு படுதோ அதை மட்டும்தான் இந்த உலகம் பார்க்கும். அதுல இருக்க உண்மையெல்லாம் ஆராய மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே எல்லாருமா சேர்ந்து வாய்க்கு வந்தபடி பேசிடுவாங்க. பிறகு அதோட உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் வருத்தப்படுவாங்க. நாம அப்படிப்பட்ட பொல்லாத உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். என்ன செய்ய, இதெல்லாம் நம்ம சகிச்சுக்கிட்டு தான் ஆகணும். நம்ம தப்பே பண்ணலைனாலும் அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா இந்த காலத்துல நம்ம தப்பு செய்யலைங்கிறதுக்கு ப்ரூஃப் இருந்தா மட்டும்தான் நம்ம அதுல இருந்து மீண்டு வர முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம தான் அந்த தப்பை செஞ்சோன்னு உறுதியே பண்ணிடுவாங்க. நீ கவலைப்படாதடா. நீ மாமா மேல வச்சிருக்க நம்பிக்கையை கண்டிப்பா நான் காப்பாத்துவேன். இப்போதைக்கு நீ மட்டும்தான் என்னோட பலம் கௌரி. ஒருவேளை நீயும் அவங்கள மாதிரி என்னை தப்பா புரிஞ்சிட்டு இருந்தேன்னா சத்தியமா என்னால அடுத்த ஸ்டெப்புக்கு போயிருந்திருக்கவே முடியாது. நீ என் மேல நம்பிக்கையா இருக்கிறேன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்தது. கடைசி வரைக்கும் என் கூட இதே மாதிரி இரு கௌரி. எனக்கு வேற எதுவுமே வேண்டாம். இருப்பியா கௌரி?
என்ன மாமா இப்படி கேட்குறீங்க? யார் என்ன சொன்னாலும் சரி மாமா, நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். இந்த உலகமே உங்களுக்கு எதிராக நின்னாலும் நான் உங்க கூடயே தான் மாமா இருப்பேன். ஏன்னா நீங்கள் தான் மாமா என்னோட உலகம். அதனால நீங்கள் வருத்தப்படாதீங்க. உங்கள் முயற்சினால உங்கள் மேலே எந்த களங்கமும் இல்லைன்னு நீங்கள் நிரூபிப்பீங்க மாமா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
தேங்க்ஸ்டா கௌரி. கண்டிப்பா நீ நினைக்கிறது நடக்கும்.
சர்ச்சுக்கு போனீங்களே மாமா, என்னாச்சு? அங்கே ஏதாவது ஆதாரம் கிடைச்சதா மாமா?
ஆமா கௌரி, ஒரு ஆதாரம் கிடைச்சிருக்கு. இப்போ நான் அதை வச்சுதான் இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்காங்கன்னு கண்டுபிடிக்கணும். மாமா இப்போ பக்கத்து ஊருக்கு திருப்பியும் போறேன். மேற்கொண்டு ஏதாவது ஆதாரம் கிடைக்குதான்னு நான் பார்க்கணும்.
சத்யா மாமாவும் நீங்களும் தானே போறீங்க?
இல்லை ஜிம்கி, நான் அவனை வேலையை பார்க்க சொல்லிட்டேன். ஏன் வேலையா தெரிஞ்சிட்டு இருந்தானா பிறகு ஸ்டேஷன்ல இருக்க வேலையை யார் பார்ப்பா? இந்த விஷயம் மேல அதிகாரிகளுக்கு தெரிஞ்சா சத்யா வேலைக்கே ஆபத்தாயிரும். உன் சொந்த விஷயத்த பார்க்கறதுக்கு தான் நீ போலீஸ் ஆனியான்னு கேட்பாங்க. அதனால நானே பாத்துக்கிறேன்னு அவன்கிட்ட சொல்லிட்டேன்.
நீங்கள் மட்டும் தனியாவா மாமா போறீங்க?
எனக்கு என்ன டீ, நான் எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் அசால்ட்டா சால்வ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் மாமாக்கு ஒரு மேட்ரே கிடையாது. நீ பயப்படுற மாதிரி ஒன்றும் நடக்காது. நீ சொன்ன மாதிரி நம்ம பிள்ளை இந்த உலகத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை நான் சால்வ் பண்ணணும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி திருட்டுத்தனமா பார்த்துக்க வேண்டிய அவசியமே இருக்காது கௌரி. சரி மாமா வரேன். நான் அந்த ஆதாரத்தை பெரட்டுறதுக்கு நான் அந்த ஊர்ல ஸ்டே பண்ண போறேன். அதனால ரெண்டு மூணு நாளைக்கு மாமா இங்க வரமாட்டேன். சரியாம்மா?
ஃபோனாவது பண்ணுங்க மாமா.
கண்டிப்பா பண்றேன். சரி, உடம்பு பார்த்துக்கோ. நான் வரேன்.
ம் சரி மாமா, பார்த்து பத்திரம்.
<laughs> ம் சரி, நீங்க பார்த்து பத்திரமா இருந்துக்கோங்க, சரிங்களா?
ம் சரி.
சரி, உன் அக்கா காரி வர்றதுக்கு முன்னாடி நான் போறேன்.
ம்.
சொல்றி.
என்னடா பண்ணிட்டு இருக்க? சாப்பிட்டியா இல்லையா?
இதோ சாப்பிட்றதுக்கு தான் வெளியில வந்திருக்கோம் நானும் பாஸ்கரனும். செம்ம பசிடி. ட்ரைனிங் அது இதுன்னு சொல்லி ரொம்ப நேரமா இழுத்துட்டாங்க. மத்தியானமும் சரியாவே சாப்பிடல. அதான் கொலை பசியில நானும் பாஸ்கரனும் வந்திருக்கோம்.
அப்போ சரி, நீ சாப்பிடு, நான் காலைல கால் பண்ணுறேன்.
ஏய் கட் பண்ணிடாத, ஆர்டர் கொடுத்துருக்கு, அது வர்றதுக்கு எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவராவது ஆகும். பாஸ்கரன் வாங்கிட்டு வந்துருவான். அது வரைக்கும் நம்ம பேசுவோம். நீ ஏன் உங்க அப்பா அம்மாக்கு பயந்து பயந்து எப்பயாச்சும் ஒரு வாட்டி தான் பேசுற, அதை நான் எப்படி மிஸ் பண்ணுவேன்?
ஆமாடா, இப்போல்லாம் சும்மா ஃபோன் எடுத்துகிட்டு உட்காந்தாலே அப்பாவுக்கு கோவம் வருது. கல்யாணம் ஆக போகிற பொண்ணு எப்பயும் ஃபோனு கையுமா இருந்தால் என்ன அர்த்தம்னு கேட்டு திட்டிகிட்டே இருக்காங்க. அவங்கள மீறி ஃபோன் எடுத்துகிட்டு வர்றதுக்குள்ளேயும் நான் படுற பாடு எனக்கு தான் தெரியும். அது மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சோகமாக தான் இருக்காங்க அர்ஜுன் விஷயத்தை நினச்சி.
அதுக்கு என்ன பண்றது, உன் அண்ணன் பண்ண காரியம் அப்படி. இதுல பாவம் யாருன்னா அந்த கௌரி பொண்ணு தான். ச்சே பாவம், ஜானனா ஜானனான்னு என் மேல உயிரே விடுவா. இப்ப அந்த பிள்ளைக்கு ஒரு அண்ணனா என்னால எதுவுமே செய்ய முடியலன்னு நினைக்கும் போதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. உன் அண்ணனை ஃப்ரெண்டா நினைக்கிறதுக்கு எனக்கு கேவலமா இருக்கு.
வேண்டாம் ஜான், இங்கே என்ன நடந்துட்டுருக்குன்னு தெரியாமல் தேவையில்லாமல் என் அண்ணனை பற்றி தப்பாக பேசாத.
அப்படி என்னடி நான் தப்பா பேசிட்டேன்? உன் அண்ணன் ஒரு பாவப்பட்ட பிள்ளையை ஏமாத்திட்டான். ஒரே நேரத்துல ரெண்டு பேரோட குடும்பம் நடத்தியிருக்கான். அப்படிப்பட்டவனை திட்டாம என்ன செய்ய சொல்ற?
லூசு மாதிரி பேசாத ஜான். என் அண்ணனோட வாழ்க்கையில் கௌரி அண்ணி லேட்டாக தான் வந்தாங்க. அவங்க என் அண்ணனை புரிஞ்சுக்கிட்ட அளவு கூட நீ உன் ஃப்ரெண்டை புரிஞ்சுக்கலல.
என்ன சொல்ற? கௌரியும் அர்ஜுனும் பேசிக்கிறாங்களா?
ஆமாம், இந்த விஷயத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு என் அண்ணன் கோச்சிக்கிட்டு காஷ்மீருக்கு கிளம்பிட்டான். இதை கேட்ட என் அண்ணி தான் பதறி அடித்து ஓடி வந்தாங்க. உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு இங்கேருந்து நீங்கள் நிரூபிச்சு காட்டுங்க மாமான்னு அவங்க தான் சொன்னாங்க. யார் உங்களை நம்புறாங்களோ நம்பலையோ, நான் உங்களை நம்புறேன் மாமான்னு சொன்னாங்க.
அப்ப ஆக்சுவலா என்னதான் பிரச்சனை? இந்த விஷயத்துக்கும் அர்ஜுனுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னா அர்ஜுன் மாதிரியே இருக்க அந்த சின்ன பையன் யாரு? மெடிக்கல் ரிப்போர்ட்ல கூட அவன் அவனோட பையன் தானே நிரூபணம் ஆயிருச்சு. இதெல்லாம் எப்படி?
இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அர்ஜுன் அண்ணாவும் சத்யா அண்ணாவும் பக்கத்து ஊர் வரைக்கும் போயிட்டு வந்தாங்க. ஆனால் நான் சத்தியமாக சொல்கிறேன் ஜான், கண்டிப்பாக என் அண்ணனுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. இதுக்கெல்லாம் பின்னாடி யாரோ ஒருத்தர் கண்டிப்பாக இருக்காங்க. ஒரு வேளை என் அண்ணனை மாதிரியே இன்னொருத்தன் கூட இருக்கலாம். அப்படி ஒருத்தன் இருந்தால் அவன் செஞ்ச தப்புக்கு தான் என் அண்ணன் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கான். கண்டிப்பாக என் அண்ணன் அதை கூடிய சீக்கிரம் கண்டுபிடிப்பான்.
நீ சொன்ன மாதிரி கூட இருக்கலாம். அர்ஜுன் மாதிரி இன்னொருத்தன் இருக்க வாய்ப்பு இருக்கு ஜனனி. அப்படி ஒருத்தன் இருந்தா கண்டிப்பா அர்ஜுன் அதை கண்டுபிடிக்கணும். அப்பதான் இந்த பிரச்சனையை சீக்கிரமா சரி பண்ண முடியும்.
ஆமாம் சரி, நான் ஃபோனை வைக்கிறேன், காலைல பேசுகிறேன்.
ம் சரி, குட் நைட்.
ம் குட் நைட்.
சாரி மச்சான், நானும் உன்னை தப்பா நினைச்சிட்டேன். ஜனனி சொன்ன மாதிரி ஏன் உன்னை மாதிரி இன்னொருத்தன் இருக்கக்கூடாது? யோ ராமச்சந்திரா, எங்க இருக்க? நீ ஏற்கனவே பணம் கொடுக்க டிலே பண்ணதுனால எங்க பாஸ் உன் மேல ரொம்ப கோவமா இருக்காரு. ஸோ சீக்கிரமா வந்து எங்க பணத்தை செட்டில் பண்ற வழியை பாரு. Okay sir. இன்னும் ஃபைவ் மினிட்ஸ்ல நீங்க இங்க இருக்கணும், இல்லைன்னா நாங்க உங்க இடத்துல இருப்போம். ஓகே சார், இதோ வந்துட்டேன், பக்கத்துல வந்துட்டேன். ம்
என்ன சொல்றான்டா? பணம் தர முடியுங்கிறானா இல்லை முடியாதுங்கிறானா? நான் பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு அவனுக்கு தெரியும்ல. என்னை பத்தி தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட ஆட்டம் காட்டுறானா?
இதோ பக்கத்துல வந்துட்டானா தாஸ். நீ ஒன்றும் கோவப்படாத.
கோவப்படக்கூடாதுன்னு நீ எனக்கு சொல்றியா? நான் யாரு தெரியும்ல? தாஸ், அர்ஜுன் தாஸ்.
தாஸ் போதும்.
ஏய் shut up man, I need money.
சரி சரி, அவன் வந்துட்டு இருக்கான். ஜஸ்ட் இப்படி பிஹேவ் பண்றதை நிறுத்து.
ஏய், எவனுக்காகவும் என் ஆட்டிடியூடை நான் மாத்திக்க முடியாது. I need money, I need only money. பணத்துக்காக என்ன வேணாலும் செய்வான் இந்த அர்ஜுன் தாஸ்.
சார் வாயா. யோ, இன்னும் நீ கொஞ்ச நேரம் டிலே பண்ணிருந்த இங்க ஒரு பிரளயமே நடந்திருக்கும்.
வாயா ராமச்சந்திரா, உனக்கு ஒரு காரியம் நடக்கிற வரைக்கும் என் காலுக்கு கீழே கிடக்க வேண்டியது. உன் காரியம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கண்டுக்க கூட மாட்டீங்கல்ல.
Where is my money?
Sorry sir, கொஞ்சம் டிலே ஆயிருச்சு சார். நீங்க கேட்ட பத்து லட்ச ரூபா இதுல இருக்கு சார்.
வெறும் பத்து லட்சம் தான் இருக்கா?
ஆமா சார், டீலிங்ல நம்ம பத்து லட்சம் தானே பேசணும்.
அது டீலிங்ல நீ எப்போ டிலே பண்ணியோ அப்போ ஃபைவ் லேக்ஸ் எக்ஸ்ட்ராவாயிருச்சு. இப்போ எக்ஸ்ட்ராவா ஃபைவ் லேக்ஸ் தரியா, இல்லை நீ உன் உயிரை விடுறியா? ஏ டேவிட், சாருக்கு உயிர் பயம்னா என்னன்னு காமி.
ம் ஓகே தாஸ்.
டேய், பணத்தை கொடுக்குறியா இல்லை உன் உயிரை விடுறியா?
சார் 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 கொடுத்துட்றேன் சார். அஞ்சு லட்சம் என்ன சார், எக்ஸ்ட்ரா பத்து லட்சமே தரேன் சார். அவர் அவர் கத்தி எடுக்க சொல்லுங்க சார்.
<laughs> உயிர் மேல அவ்வளோ பயம்?
ஆமாம் சார், நான் புள்ள குட்டிக்காரன் சார். தயவு செஞ்சு அவர் கத்தி எடுக்க சொல்லுங்க சார். நான் நாளைக்கு உங்க பத்து லட்ச ரூபாய் தந்துடுறேன் சார்.
பணம் வரலனா?
என் பிள்ளை மேல சத்தியமா சொல்றேன் சார், நாளைக்கு கண்டிப்பா கொடுத்துட்றேன்.
டேவிட், இப்ப எடு கத்திய. சார் நாளைக்கு வரலனா சாருக்கு நாளைக்கு சமாதி கட்டிடுவோம்.
ம் சரி தாஸ். ரொம்ப நன்றி தாஸ். நான் போய் பணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்.
ம். ஏய் டேவிட்.
சொல்லு தாஸ்.
இதுல பத்து லட்சம் கரெக்டா இருக்கான்னு பாரு.
ம் சரி தாஸ்.